வணக்கம். பலவித நுண்ணறிவு அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி சிந்திக்க போகிறோம். ஆங்கிலத்தில் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இதை மொத மொத சொன்னவர் யாருன்னா ஹார்வர்ட் கார்ட்னர் அப்படிங்கிறவர் சொன்னார். இந்த ஹார்வர்ட் கார்ட்னர் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ஒரு சைக்காலஜிஸ்டாக இருந்தவர். ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்ம என்னன்னாக்க இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத ஆல்ஃப்ரெட் பினட், தியோடர் சைமன் அப்படிங்கிறவங்க பண்ண டெஸ்ட்டை வச்சு தான் இன்டெலிஜென்ஸ். அதில் என்னென்னா memory, verbal communication, logical reasoning இதெல்லாம் வச்சு தான் அவங்க முடிவு பண்ணாங்க. அடிப்படையில் இந்த இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட் எதுக்குன்னா, ஒருத்தருடைய இன்டெலிஜென்ஸ் குறைவாக இருக்கா அல்லது அவர்கள் வரம் பெற்ற கிஃப்டட் இன்டெலிஜென்ஸா அப்படிங்கிறத அறிஞ்சிக்கிறதுக்கும், ஒருவேளை ஒருத்தருக்கு இன்டெலிஜென்ஸ் குறைவாக இருந்தால் அவங்களுக்கு கல்வியில் எப்படி நம்ம உதவி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் ஏற்படுத்தப்பட்டது இந்த ஆல்ஃப்ரட் பினட் அப்புறம் தியோடர் சைமனுடைய இந்த ஸ்கேல். அதுக்கப்புறம் வெல்ஷ் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்கேலை கொண்டு வந்தார். இந்த ஹார்வர்ட் கார்ட்னர் என்ன சொன்னார்னா, நாம் நினைக்கிற மாதிரி இல்லை, இன்டெலிஜென்ஸ்க்கு பல டைமென்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஒரு புத்தகத்தை நான் படிக்க நேர்ந்தது என்னென்னா, உலகத்தில் பத்து நுண்ணறிவு பெற்றவர்களை பட்டியலிட்டிருக்காங்க. அதில் யார் யாரெல்லாம் அதிக நுண்ணறிவு பெற்றவர்கள்னு பட்டியலிடும்போது அதில் ரெண்டாவது இடத்துல இருந்தவர் ஷேக்ஸ்பியர், முதல் இடத்துல இருந்தவர் லியோனார்டோ டாவின்சி. நம்ம ஊரில் இருக்கவங்கெல்லாம் அவங்க எடுத்துக்கல, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. அதை நாம தான் செய்யணும், நம்ம செய்யறதில்லை. அதனால் இவர்கள் எவ்வளவு நுண்ணறிவு பெற்றார்கள் என்பதை நாம் வெளிப்படுத்துவதில்லை. அவங்க வெஸ்டர்ன் வேர்ல்டை வச்சு பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, லியோனார்டோ டாவின்சி என்னன்னா எல்லா விதமான இன்டெலிஜென்ஸும் இருந்தது. அந்த எல்லா விதமான இன்டெலிஜென்ஸும் இருந்து அவர் பிரெயினுடைய ரெண்டு பக்கத்தையுமே சரியாக பயன்படுத்தினவர். அவருடைய ரெஸ்யூமேவை எவ்வளோ அழகாக எழுதியிருக்காருங்கிறத கொடுத்துருக்காங்க. எப்படி அவர் எழுதியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க அந்த புத்தகத்தில். அதனால் நுண்ணறிவுங்கிறது ஒரே ஒரு பரிமாணத்தில் இருப்பதல்ல, அது பல பரிமாணங்களை கொண்டது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியவர் ஹார்வர்ட் கார்ட்னர். அவர் சில கிளாசிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் ஆட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா nine dimensions of multiple intelligence சொல்கிறாங்க. முதலாவது என்னன்னாக்க லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ், மொழியை பயன்படுத்துவது. யாரெல்லாம் தங்களுடைய மொழியை நுட்பமாக பேசுவதிலும் எழுதுவதிலும் பயன்படுத்துகிறார்களோ அவங்களுக்கு இந்த மொழி சார்பான நுண்ணறிவு இருக்கிறது. அதை என்ன சொல்கிறாங்கன்னா வேர்ட் ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ். யாரெல்லாம் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கும் ஒன்றை ஆராய்வதற்குமான திறன்களை பெற்றிருக்கிறார்களோ அவர்களை அவர்கள் லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் உள்ளவர்களாக சொல்லுகிறார்கள். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா நம்பர் ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ். மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ்னால் என்னென்னா சவுண்ட் ஸ்மார்ட். யார் வந்து இசையமைப்பதற்கும் இசையை ரசிப்பதற்கும், யார் ஒருவர் இசையினுடைய கோட்பாடுகளை தெரிந்து கொள்வதற்கும் மிகவும் விருப்பப்படுகிறார்களோ திறன் பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ். அடுத்தது என்னன்னா கைனஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ். கைனஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸுங்கிறது என்னன்னா பாடிலி ஸ்மார்ட், உடல் ரீதியாக யார் தங்களுடைய உடலை மிகவும் நேர்த்தியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் இந்த மாதிரியான ஒரு இன்டெலிஜென்ஸ் உடையவர்கள். இன்னொன்று என்னன்னா ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்னன்னா பரப்பு வெளியை பற்றிய நுண்ணறிவு நன்றாக வைத்திருப்பவர்கள். அவங்க எப்படின்னா பரப்பு வெளியை தெரிஞ்சுக்குவாங்க, அதை சரியான முறையிலே பயன்படுத்துவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ளவங்க. அடுத்தது இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ், தனி மனித உறவுகளில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா பீப்புள் ஸ்மார்ட் அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்களோட ஈஸியாக பழகி அவர்களை கவரக்கூடியவர்கள், those who can inspire and influence, அவங்க தான் வந்து இந்த மாதிரியான இன்டர்பர்சனல். அடுத்தது இன்ட்ரா பர்சனல். இன்ட்ரா பர்சனல் என்னன்னா செல்ஃப் ஸ்மார்ட், தன்னை பற்றி அறிந்து கொள்பவர்கள். ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணி தன்னுடைய உணர்வுகளை அதிகமாக தெரிந்து கொள்கிறவர்கள் தான் இந்த இன்ட்ரா பர்சனல் ஸ்மார்ட்னஸ் உள்ளவங்க. அடுத்தது என்னன்னா நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ். அது என்ன சொல்றாங்கன்னா நேச்சர் ஸ்மார்ட் அப்படிங்கிறாங்க. யாரெல்லாம் இயற்கை சார்பாக, உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா நம்ம சார்ல்ஸ் டார்வின் மாதிரி இருந்தவங்களாம் நேச்சரை பற்றி நன்றாக தெரிந்தவர்கள். இயற்கையை உற்று நோக்குதல், இயற்கையினுடைய கோட்பாடுகளை அறிந்து கொள்ளுதல், இது மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறவங்க தான் வந்து நேச்சர் ஸ்மார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்பதாவது என்னென்னா எக்ஸிஸ்டென்ஷியல் ஸ்மார்ட். யார் வந்து தனக்கும் இந்த உலகத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருத்தலுக்குமான உறவை தெளிவாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் தான் எக்ஸிஸ்டென்ஷியல் ஸ்மார்ட். சரி, இந்த வெவ்வேறு இன்டெலிஜென்ஸை படித்தோம். சப்போஸ் ஒரு students டுக்கு லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் இருந்தால் அவருடைய இன்டெலிஜென்ஸை எப்படி பயன்படுத்தி நம்ம கல்வி புகட்ட முடியும்? இப்போ ஒரு பையன் அதிகமான லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, அவனை எப்படி பயன்படுத்தலாம்? ஒரு பையனுக்கு லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, அவனுக்கு எப்படி கல்வி புகட்டலாம்? ஒரு பையனுக்கு மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, அவனுக்கு எப்படி கல்வி புகட்டலாம்? எல்லாருக்கும் ஒரே மாதிரி கல்வி புகட்ட முடியுமா? முடியாது. நம்மளுடைய பிரச்சனை என்னென்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கல்வியை நம்ம புகட்டுறோம், அதான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை ஒருத்தருக்கு லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் இருந்தால் அவங்களுக்கு ரைட்டிங், ரீடிங், ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா அவங்க எளிதில் கற்றுக்கொள்வார்கள். டிபேட்ஸ், அவங்கள டிபேட்ஸ்க்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணோம்னா அவங்க எளிதில் கற்றுக்கொள்வாங்க. இப்போ நாலஞ்சு பசங்க இருக்காங்கன்னா ஒரு பாடத்தை குடிச்சு நீ இதுக்கு சார்பாக பேசு, நீ இதுக்கு எகெயின்ஸ்டாக பேசு அப்படின்னு ஒரு கிளாஸில் விட்டாங்கன்னா அந்த பசங்க நல்லா கற்றுக்குவாங்க. ஏன்னா லிங்குவிஸ்டிக்கலி they are smart அப்படிங்க. லாஜிக்கலி ஸ்மார்ட், லாஜிக்கலி ஸ்மார்ட் இருக்கவங்களை எப்படி அவங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் கொடுக்கணும், அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் படி அவங்கள சால்வ் பண்ண சொல்லணும், காஸ் அண்ட் எஃபெக்டை சொல்லணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் எடுத்தா நம்ம யாரை சொல்லலாம்? திருவள்ளுவரை சொல்லலாம், கம்பரை சொல்லலாம், காளமேக புலவரை சொல்லலாம், ஒட்டக்கூத்தரை சொல்லலாம், புகழேந்தியை சொல்லலாம், பாரதியார், பாரதிதாசன், இவங்கெல்லாம் லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் இருந்தவங்க. இங்கே ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியர், வேர்ட்ஸ்வர்த், கிறிஸ்டோபர் மார்லோ, பைரன், இவங்கெல்லாம் வந்து லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் இருந்தவங்க. அதே மாதிரி மாணவர்களையும் லிங்குவிஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் உள்ளவங்க இருப்பாங்க. அவங்களை இந்த மாதிரி சொல்லும்போது பயன்படுத்தலாம். அவர் லெஸ் இன்டெலிஜென்ட், அவருக்கு கணக்கு போட தெரியலன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. அவங்களுக்கு அந்த திறன் தூக்கலாக இருந்தது. அதே மாதிரி லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் எடுத்தீங்கன்னா நியூட்டன், காஸ், ஆர்கிமிடிஸ், சீனிவாச ராமானுஜன். சீனிவாச ராமானுஜன் அந்த maths இல் அபரிமிதமாக அவர் பார்த்தீங்கன்னா வெறும் சொல்யூஷன் மட்டும் எழுதுவாராம். ஏன்னா அவருக்கு மனசுலேயே கணக்கு போட்டுருவாராம். அந்த மாதிரி சில பேர் இருந்திருக்காங்க. அவருக்கு மற்ற சப்ஜெக்ட்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸசைஸு, ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி கொடுத்து பயன்படுத்துகிறோம். இப்போ மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ், யாருக்கு மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ்? ஒரு உதாரணத்துக்கு நம்ம தமிழிசை மூவர்களுக்கெல்லாம் மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ் இருந்தது. இப்போ நீங்கள் பீத்தோவான், மொசார்ட், ஷூபர்ட், செக்காவ்ஸ்கி இவங்களுக்கெல்லாம் மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ். இந்த மியூசிக்கல் இன்டெலிஜென்ஸ் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணும்? சாங்ஸ், ரைம்ஸ், ரித்தம்ஸ் இந்த மூலம் கற்றுக் கொடுக்குறது. அப்போ அவங்க வந்து மற்றவங்களை விட அதிகமாக கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு. பாடிலி இன்டெலிஜென்ஸ் இருக்கவங்க எப்படி? ஒரு உதாரணத்துக்கு நம்மளுக்கு தெரியும், அக்ரோபேட்டிக்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பாடிலி இன்டெலிஜென்ஸ். இப்போ சார்லி சாப்ளின் எடுத்துக்கோங்க, ஜெர்ரி லூயி, அதே மாதிரி நார்மன் விஸ்டம், நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா நாகேஷ் மாதிரி இருக்கவங்களாம் அவங்களுக்கெல்லாம் பாடிலி இன்டெலிஜென்ஸ். அவங்க வந்து பாடி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறவங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன பண்ணணும்னா dance, role play, outdoors, field trips, experiments இந்த மாதிரி விஷயங்களில் அவங்கள நம்ம பயிற்சி வைச்சோம்னா அவங்க நிறைய ஈஸியாக கற்றுக்குவதற்கான வாய்ப்பு. இப்போ ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ளவங்க என்ன? இப்போ நான் சொன்ன மாதிரி லியோனார்டோ டாவின்சி மாதிரி இருக்கவங்க, அதே மாதிரி நம்ம பிகோசா மாதிரி இருக்கவங்க. இப்போ லண்டனில் வந்து அந்த ஆட்டோ டிரைவர்ஸினுடைய மூளைலாம் அந்த பகுதி மட்டும், அந்த ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான பகுதி மட்டும் பெருசாக இருக்குமா. ஏன்னா லண்டன் தெருக்களில் வந்து டாக்ஸி ஓட்டுறது அவ்வளவு கஷ்டமாக, அதனால் அவங்களுடைய மூளை இயல்பாகவே பெருசாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. எலிகளுக்கு கூட இந்த ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் அதிகங்கிறாங்க. அதனால் என்னென்னா இந்த ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ளவங்களுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம maps, charts, audio visual aids இது மூலமாக நம்ம பயிற்றுவித்தோம்னா அவங்க நல்லா கற்றுக்கொள்ள முடியும். இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்கு நம்ம சொல்லலாம், யாரை? மகாத்மா காந்தியை சொல்லலாம் ஒரு உதாரணமாக. இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்கு நிறைய பேர் கெட்டிக்காரங்களாக பேசக்கூடியவங்க இருந்தாங்க. இப்போ ஆப்ரஹாம் லிங்கன் அவரு ஒரு இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மிகப்பெரிய மனிதர். இவங்கெல்லாம் சொல்லலாம். இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்னென்னா நம்ம என்ன பண்ணணும்னா குரூப் டிஸ்கஷன்ஸ், அதே மாதிரி அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொலாபரேட்டிவ் ஒர்க்கில் அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அந்த மாதிரி ஒர்க்கை கொடுத்து அவங்களுக்கு கடினமான பாடத்தை புரிய வைக்கிறது நல்லது. இன்ட்ரா பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்கு நம்ம யாரை சொல்லலாம்? புத்தர் மாதிரி இருக்கவங்கலாம் வந்து இன்ட்ரா பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் கெட்டிக்காரங்களாக இருந்தாங்க. புத்தர், கன்ஃபியூஷியஸ், அதே மாதிரி லாவோட்ஸு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஞானிகள். இவங்களுக்கெல்லாம் எப்படின்னாக்க அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்கள பெர்ஸ்பெக்டிவ் திங்கிங், இன்ட்ராஸ்பெக்ஷன் இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம கற்றுக் கொடுக்க முடியும். நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ் அதிகமாக இருந்தாங்க. இப்போ ஒரு நான் சொன்ன ஏற்கனவே டார்வின், வேலஸ் இந்த மாதிரி இருந்தவங்க, லின்னேயஸ்னு ஒருத்தர் இருந்தார். இவங்களாம் நேச்சர் ஸ்மார்ட். இவங்களுக்கு வந்து ஃபீல்டு ஒர்க்கு, நேச்சரை அப்சர்வ் பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்பெசிமன் கலெக்ஷன், இந்த மாதிரி ஹெர்பேரியம் கலெக்ஷன், இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்தோம்னா அவங்க மற்றவங்களை விட எளிதில் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள். எக்ஸிஸ்டென்ஷியல் ஸ்மார்ட்டுங்கிறவங்களுக்கு மாரல் ஃபிலாசபிக்கல் கொஸ்டின்ஸ், அதே மாதிரி சாத்தர் இந்த மாதிரி இருந்தவங்களுக்குலாம் அந்த மாதிரி இருந்துச்சு, சாக்ரட்டிஸ்லாம் இந்த மாதிரி இருந்தவங்க எக்ஸிஸ்டென்ஷியல் ரிலேஷன்ஷிப், அவங்களுக்கு இந்த உலகத்திற்கும் நமக்கும் உள்ள உறவுகளை பற்றிய விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்தால் அவர்கள் எளிதில் கற்றுக்கொள்வார்கள். அதனால் இந்த மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது ஹியூமன் பீயிங்ஸ் இருக்குது. அதனால் யாரையுமே நம்ம முட்டாள்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு பரிமாணத்தில் அவர்கள் அதிக திறன் பெற்றவர்களாக இருப்பார்கள். அந்த பரிமாணத்தை நாம் அறிந்து அதில் அவர்களை பயிற்றுவித்தால் அவர்களும் மேதைகளாக ஆவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.